வணக்கம், ஞானம்மாள் யூடியூப் சேனல்லேருந்து உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கடல பக்கோடா செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பெருங்காயம், மிளகாத்தூள், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இந்த பாருங்க, கடல ஒரு கப்பு, பச்சை கடலை, வறுத்த கடலை இல்லை, பச்சை கடலை. இது வந்து கடல மாவு ஒரு டவராக போட்டிருக்கேன். அரிசி மாவு அதில் பாதி, தேவைக்கேற்ற உப்பு. இப்போ நான் எண்ணெய் சட்டியை காய வைக்கிறேன். செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெய். இப்போ வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து பிணைஞ்சிக்கிறேன். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி தெளித்து, ரொம்ப தண்ணி தெளிச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கங்க. ஒரு கரண்டி நல்லா காய்ச்சின எண்ணெய். நீங்கள் வெண்ணெய் இருந்தாலும் போட்டுக்கலாம், நெய் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இது மாதிரி போடுற மாதிரி பிணைஞ்சிக்கங்க. ரொம்ப லூஸாக பிணையாதீங்க. எப்பவும் பக்கடாவுக்கு பிணையிறோம்ல, அது மாதிரி பிணைஞ்சிக்கங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், கடல பக்கடா ரெடி. இங்கே பாருங்க, நல்லா பொறு பொறுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.